தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பாகிஸ்தானுக்கு உளவு தகவல்களை வழங்கி வந்த ராணுவ சுபேதார் உள்ளிட்ட இருவரை குஜராத் பயங்கரவாத தடுப்புப் படை கைது செய்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூரின் பின் இந்திய ராணுவம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான ரகசிய தகவல்களை பாகிஸ்தான் தொடர்ந்து சேகரித்து வருவதாக நுண்ணறிவு அமைப்புகள் எச்சரிக்கை வழங்கியிருந்த நிலையில் இந்த கைது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் கோவாவைச் சேர்ந்த ராஷ்மின் ரவீந்திரா பால் என்ற பெண் ஒருவர் மற்றும் டாமானைச் சேர்ந்த AK Singh என்ற ராணுவ சுபேதாரும் அடங்குவர். இருவரும் பாகிஸ்தான் நபர்களுடன் தொடர்பில் இருந்து பாதுகாப்பு தகவல்களை பகிர்ந்து வந்ததாக ATS தெரிவித்துள்ளது. இந்திய ராணுவத்திலேயே பணியாற்றி வந்த AK Singh தன் அதிகார பதவியை தவறாக பயன்படுத்தி ரகசிய தகவல்களை சேகரித்து பகிர்ந்து வந்ததும் பாகிஸ்தான் உளவாளிகளுக்கு பண உதவி செய்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. ராஷ்மின் ரவீந்திரா பால் சமூக வலைதளங்கள் மூலம் பாகிஸ்தான் உளவாளிகளுடன் தொடர்பை உருவாக்கி தகவல்கள் பரிமாறு செய்ய உதவி செய்ததாகவும் போலீசார் கூறியுள்ளனர். இருவரிடமும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்திய ராணுவத்தில் பணிபுரியும் ஒருவரே உளவு செயல்பாட்டில் ஈடுபட்டது பாதுகாப்புத் துறையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு பிறகு உளவு தொடர்பான கண்காணிப்புகளை மேலும் வலுப்படுத்த ராணுவம் நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.